World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நமது சங்கத்தின் துணை செயலாளர் திரு வரகூர் சக்திவேல் அவர்களை இன்றைய ஜோதிடத்தில் புதுமை என்ற தலைப்பில் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த ஜோதிட சங்க விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருத்தை சொல்ல உங்க கூட கலந்துரையாடல்கள் தான். இப்போ திருமண பொருத்தத்தில் நான் பத்து பொருத்தத்தெல்லாம் பார்க்க மாட்டேன், நேராக டைரக்டாக கிரகத்தை வச்சு தான் பார்ப்பேங்கிறவங்க மட்டும் கையில் தூக்குங்க. ஆ ஒரு பத்து பேர் இருக்கு, ஒரு பத்து பாஞ்சு பேர் இருக்கிறீங்க. ஆ ஆ அதான் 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 கட்டத்தை மட்டும் பார்த்து நான் பத்து பொருத்தெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் செவ்வாய் தோஷத்தை பார்க்கவே மாட்டேன், செவ்வாய் தோஷம்லாம் பார்க்க மாட்டேன், டைரெக்டாக கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற கை தூக்குங்க. ஆ ஒருத்தர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ரெண்டு பேர் இருக்கீங்க. அடுத்தது ராகுகே தோசைலாம் பார்க்க மாட்டேன், டைரெக்டாக நேராக கல்யாணம். ராகுகேதெல்லாம் இப்போ தான் வந்தது, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க. நீங்கள் என்ன கை தூக்குறீங்களா இல்லைங்க? சார் நீங்கள் இப்படியே சொல்லிட்டு போனீங்கன்னா கடைசியில் உங்கள்கிட்ட ஜோசியமே இருக்காது, ஜோசியம் பாட்டியே வர மாட்டேங்கிறாங்க. இப்போ பாட்டியை வந்து அப்படிதான் கேட்குறாங்க, ஏங்க பத்து பொருத்தெல்லாம் வேணாங்க, கிரக பொருத்தத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. கிரக பொருத்தங்கிறது பத்து மட்டும் கிடையாது, அவன் எண்பத்தஞ்சு சொல்லியிருக்கான். நீங்க அந்த எண்பத்தஞ்சை ஒழுங்கா போட்டீங்கன்னா பாட்டி கேட்கறது அத்தனையும் சொல்லலாம். எப்படி ஆண் வந்து உயரமா குள்ளமா, சம்பாதிக்கிறானா, எந்த திசையில வந்திருக்காங்க, எந்த இனத்துல வந்திருக்காங்க, எண்பத்தஞ்சு வகையான பொருத்தம் இருக்குது. நீங்க அட்லீஸ்ட் இந்த பத்து பொருத்தத்திலே பார்த்தீங்கன்னா மர பொருத்தம், விலங்கு பொருத்தம், பச்சி பொருத்தம்னு இருக்குது. மரம் மர பொருத்தங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி காலத்தில் இருக்க பொருத்தத்தை சொல்லக்கூடியது. முதல்ல எடுத்த உடனே மயில், அதாவது உங்களுக்கு பச்சி பொருத்தம்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ம பச்சி பொருத்தம், ரெண்டாவது வந்து விலங்கு பொருத்தம், மூணாவது வந்து மர பொருத்தம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன அது வருதோன்னு பாரு, எது பலன் இருந்ததுன்னா நல்லது இருக்கும், பலன் இல்லைன்னா கெடுதல் இருக்கும் அப்படின்னு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் முதல்ல இதை வச்சு டிக் அடிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, அதோடைய உள்ளார்ந்த அர்த்தத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு நீங்கள் பொருத்தம் பார்க்கலைன்னா ஒரே நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி யாரும் பண்ணுறீங்களா? ஒரே நட்சத்திரம், இப்போ கேதுடைய நட்சத்திரம் கேது, அப்போ எப்படி நீங்கள் இப்போ பொருத்தம் பார்க்காம நான் பார்க்க மாட்டேன் அப்படியே கல்யாணம் பண்ணுறேன்னா எப்படி பார்ப்பீங்க?
நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பழைய இதுகளை கெடுக்க கூடாது. நீங்க என்ன பாக்குறதுனால பாத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு இது கரு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இதுல இருக்குது. ஏன்னா நாடி முறையில ஒன்று இருக்குது, கேபி முறையில் ஒன்று இருக்குது, அதற்கு தப்பு கிடையாது. அது வெளியில வந்து நான் வந்து இப்படி பார்க்க மாட்டேன், பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப செவ்வாய் இருக்குது. செவ்வாயுடைய குணம் என்னன்னா மூர்க்க குணம். ரெண்டுல இருக்கக்கூடாதுமாங்க. ரெண்டுல இருந்தா பேச்சு திறமை அதிகமா இருக்கும், உள்ள கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு வருங்கிறதா ரெண்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நாலாம் இடத்துல இருந்தா சுகஸ்தானம், சுகம் பாதிக்கப்படும், அதனால இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாம் இடம் வந்து கணவன் ஒற்றுமையை பாதிக்கும். எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்துல இருந்ததுன்னா வேகமா செயல்படும் போது உங்களுக்கு விபத்தே கண்டத்தே தரும் அப்படிங்கிறதுனாலதான் அது வேணான்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாம் இடமும் அப்படித்தான், செவ்வாயுடைய குணம் இருக்கும்போது தருங்கிறாங்க. அதே மாதிரி ராகு கேதெல்லாம் இப்ப வந்தெல்லாம் கிடையாது. நாலாவது நூற்றாண்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஞானசம்பந்தரே கோளறு திருப்பதிகத்திலே பாடியிருக்கார். அதிலே வந்து சனி பாம்பு இரண்டு உடனே தான் பாடியிருக்கார். நீங்க அதுக்கு பிறகுதான் இப்ப ஆயிரத்துக்கு மேலதான் ஜோதிட நூல்கள் தான் வந்திருக்குது. நீங்க அப்புறம் எப்படி நீங்க வந்து ஏற்கனவே இல்லைன்னு சொல்லுவீங்க? மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா காந்தாரிக்கே வந்து பாத்தீங்கன்னா தாரதோஷம் இருந்து தாரதோஷ பரிகாரம் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. நீங்க அதெல்லாம் விட்டுட்டு நீங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மகாபாரதத்திலே வந்து பாத்தீங்கன்னா கிரகத்தை சொல்லியிருக்காங்க. அபிமன்யு மவனை கொன்னுட்டாங்க, திரும்ப வந்து அர்ஜுனன் சபதம் ஏற்கிறான், என் பையனை கொன்றவங்க இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த பொழுது இறங்குறதுக்குள்ள கொன்றுவேன் அப்படின்னா, கடைசியில எப்படி பொழுது இருக்கும்போது அந்த சக்கராயுதத்தை மறைக்குன்னு சொல்றாங்க. சக்கராயுதம் கிடையாது, அன்னைக்கு வந்து கிரகணம் இருக்குது. ஆறு மணிக்கு மேல கிரகணம் முன்னாலே வந்ததுனால அந்த கிரகணம் வந்ததுனால இருட்டு இறங்கிருச்சுன்னு வெளியே வந்தான் கொன்னுட்டான். ஆனா ஒவ்வொரு கருத்தையும் சொல்லியிருக்காங்க, பலாயிரம் வருஷத்துக்கு முன்னால சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருக்கண்டியூர்னு தஞ்சாவூர் பக்கத்துல இருக்குது. அங்க வந்து கல்ப சூரியன் இருக்குதுங்கிறாங்க. கல்ப சூரியன்னா கோடி வருஷத்துக்கு முன்னால இருக்க சூரியன் சிலை இருக்குது. நீங்க அதெல்லாம் போய் பாருங்க. ஆனா அந்த கோயிலுக்குள்ள யாரையும் விட மாட்டாங்க. எப்பயோ ஒரு கால பூஜைன்னு தான் நடக்குது. நீங்க சாதாரணமா கோயில்லாம் கட்டினது நூறு வருஷம் ஐம்பது வருஷம்லாம் கிடையாது, கோடி வருஷத்துக்கு முன்னால இருக்குது. ஒவ்வொரு கோயிலையும் பாருங்க. இதே வந்து திருப்புல்லானி வந்து பாத்தீங்கன்னா ராமர் அவங்க ராமர் அவங்க அப்பாவுக்கு குழந்தை இல்லாம இருந்து அவர் வேண்டிக்கிட்டாதான் சொல்றாங்க. அப்படின்னா எவ்வளவு வந்து வந்து ஆழமானதெல்லாம் இருக்குது, கருத்தெல்லாம் இருக்குது. எல்லாமே வடமொழியிலிருந்து வடமொழியிலிருந்து வந்து எல்லாம் கிடையாது. தமிழ் மொழியில இருந்தது, தமிழ் மொழியிலிருந்து வடமொழியில வந்து மொழிபெயர்க்கப்பட்டதுதான் சில நூல். இப்ப நீங்க வியாசரே சொல்லுவீங்க. வியாசர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மீனவர் வம்சத்தை சேர்ந்தவர். அவர் தமிழ்நாட்டில இருந்து வடமொழியில் எழுதியிருக்கார் மகாபாரதத்தை. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல எல்லாமே இருக்குது, தமிழ்ல இல்லாதது கிடையாது. எல்லாமே பரிகாரத்துக்கு எல்லாம் சொல்லி இருக்குது. ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு பரிகாரத்தை சொல்லியிருக்காங்க. வீடு கட்டணுமா ஒரு தடவை, ஆயில் வளர்க்கணுமா நல்லது, சகோதர ஒற்றுமைக்கா, ஒரு குடும்ப ஒற்றுமைக்கா, தொழில் வளர்ச்சிக்கா, எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டது. நாம தான் வந்து சொல்லணும். ஆனா நீங்க பரிகாரம்னு சொல்லிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கேவலப்படுத்துறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருக்கவங்களே பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தை வந்து மூட நம்பிக்கை தான் சொல்றாங்க.
ஒரு அரசு ஊழியர் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லக்கூடாது எந்த இதையும். ஏன்னா இது காலங்காலமாக பண்ணது. உங்களுக்கு அரசே வந்து ஒத்துக்கிட்டு தான் சில பல்கலைக்கழகத்தில் மானியத்தோட கொடுத்துருக்காங்க, பாடம் நடத்துறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம வந்து இது மூட நம்பிக்கைன்னு சொல்லுவீங்க? மூட நம்பிக்கை இருக்கிறதுக்கு எது காசு கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டு? அதே மாதிரி நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் வேணான்னா ஒதுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து ஒரு சபை கூட்டி இது சரியில்லை அது சரியில்லைன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லிங்கன்னா கடைசியில் ஜோசியமே இல்லாத மாதிரி ஆயிரும் இன்னும் இருக்க இருக்கிற சூழ்நிலையில. ஏன்னா இன்னைக்கு இருக்க முத காலத்தில் வந்து புக்கு இவ்வளவு கிடையாது, உங்களுக்கு வந்து டிவி இன்டர்நெட்லாம் கிடையாது. நீங்கள் எந்த விஷயத்தையா இருந்தாலும் உட்கார்ந்த இடத்துல எந்த புக்கை வேணாலும் படிக்கலாம், அவ்வளவுக்கு புக்கெல்லாம் இருக்குது, நிறைய பாருங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே காசு கொடுத்து வாங்கி வைக்கிறங்கிறது கிடையாது, எல்லாத்துக்கும் செல்லில் வந்து காசு போட்டிருக்கீங்க. உங்களுக்கு புக்கை தேடினீங்கன்னா வேணுங்கிற புக்கு கிடைக்குது, எல்லா கருத்தையும் படிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு புக்கை முழுசாக படிக்கணும் அப்படிங்கிறலாம் விஷயம் கிடையாது. உங்களுக்கு பாருங்க, எந்த கருத்தை வேணுமா தேடினீங்கன்னா அந்த கருத்து உங்களுக்கு கிடைக்குது. எந்த கருத்தும் கிடைக்காத கருத்தெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஜோதிடெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து ஓரளவுக்கு ஒரு வாரத்திலேயோ ஒரு மாசத்துலேயோ சேர்ந்து ஏதோ ஒரு பேசிக்கிற அளவுக்கு பாருங்க. ஏன்னா ஒரு புக்கு வச்சிருக்கீங்க, ஒரு பத்து புக்கு, ஒரே புக்கை ஒருத்தர் வச்சிருக்காங்க, மாறி மாறி வாங்கிக்க. அவங்கள்ட்ட புக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க அவங்கள்ட்ட கொடுத்துங்க, மாற்றி பண்ணீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஐம்பது புக்கு வாங்குறது, ஐம்பது பேர் ஐம்பது புக்கு வாங்குறது ஈஸி. அப்பதான் வந்து வளர முடியும். ஒழிஞ்சு நீங்கள் தனித்தனியாக இருந்தீங்கன்னா எப்பவுமே வளர முடியாது. ஏன்னா அது அவங்கவுங்களே வளர்ச்சிருந்தா நம்ம சொல்றது ரைட்டா தப்பா அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அதே மாதிரி சிறு கிடைக்கிற காலத்தை நல்லதாக பயன்படுத்திக்கிங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட பழகுங்க. ஏன்னா பழகாமல் இருந்தீங்கன்னா, சண்டை சச்சரவோடு இருந்தீங்கன்னா எதுவுமே இவங்க சொல்றது அவங்க சொல்றது இவங்க தப்பு அப்படின்லாம் இருக்க வேணாம். எல்லாரும் நல்லா பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொண்ணூத்தேழு எண்பத்தேழு ஐம்பத்தஞ்சு இருபத்தொன்னு தொண்ணூத்தி நாலு சக்திவேலு. சக்திவேல் தொண்ணூத்தேழு எண்பத்தேழு ஐம்பத்தஞ்சு இருபத்தொன்னு தொண்ணூத்தி நாலு. ராஜா எழுதும் போது.
நமது சங்கத்தின் துணைச் செயலாளர் we Sakthivel Varur ஐயா அவர்களுக்கு ஜோதிட கலாய கலையரசு என்ற பட்டத்தை வழங்கி சிறப்பிக்கின்றோம். மேலும் திரு சக்திவேல் ஐயா அவர்களுக்கு கால விதான பத்ததி என்ற நூலும் ஜாதக தத்துவம் என்ற மூல நூலும் வழங்கப்படுகிறது.